ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நாம் நம்மளுடைய சேனலில் முக்கியமான நிறைய விஷயங்களை தான் பார்க்க போகிறோங்க. அதாவது நவம்பர் மாதம் பன்னிரெண்டாம் தேதிக்கு பிறகு கிரகங்களுடைய மாற்றங்கள் அப்படிங்கிறது நடக்குது. இதனால் கடகராசியை சேர்ந்தவங்க அனைவருக்குமே சில பல முக்கிய நிகழ்வுகள்லாம் அவங்க வாழ்க்கையில் பார்க்க போகிறாங்க. அந்த விஷயங்கள்லாம் என்ன, மேலும் நீங்கள் இந்த காலகட்டத்தில் என்ன மாதிரியான விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணணும் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத பற்றி தான் நான் இன்றைக்கி இந்த பதிவின் மூலியமாக உங்ககிட்ட முழுமையாக சொல்ல போகிறேன். இந்த பதிவில் சொல்லக்கூடிய எல்லா விஷயங்களுமே கண்டிப்பாக கடகராசி நேயர்களுக்கு ரொம்பவே பயன் தரக்கூடிய விஷயமாக தான் அமைய போகுது. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் இது போன்ற ஆன்மீகம் சார்ந்த வீடியோக்களெல்லாம் நீங்கள் முழுசாக பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டா நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உங்ககிட்ட உடனுக்குடனே வந்து சேரும். மேலும் உங்களுக்கு துர்க்கை அம்மனை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் துர்க்கை அம்மனுக்கு போற்றி அப்படின்னு சொல்லி மறக்காமல் பதிவிடுங்க. இந்த தருணத்தில் நீங்கள் அந்த அம்மனை நினச்சி இப்படி ஒரு விஷயம் பண்ணும்போது கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நல்ல விதமான மாற்றத்தை அந்த அம்மன் கூடிய விரைவில் ஏற்படுத்தி கொடுப்பாங்க. ஸோ நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தை பண்ணி பாருங்கள். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் முழுமையாக பார்க்கலாம். கடக ராசியின் அதிபதி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சந்திர பகவான். ராசியில் மிக முக்கியமான ராசி இந்த கடக ராசி. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராசியை தீர்மானிக்கும் சந்திரனின் வீடு இது. அது மட்டும் இல்லாமல் சந்திரன் வளர்ந்து தேய்வது போல இவர்களும் தங்களுடைய குணாதிசயங்களை அடிக்கடி மாற்றிக்கொள்வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் உணர்ச்சிகளை சரியாக கையாள தெரிந்த கடகராசிக்காரங்க வெற்றியாளர் தாங்க. தன்னம்பிக்கை, அன்பு செலுத்தும் ஆற்றல், அமைதி மற்றும் தன்னைத்தானே ஊக்கப்படுத்தி கொள்ளும் விஷயங்கள் போன்றவை இவங்களுடைய சிறப்பான குணாதிசயமாக பார்க்கப்படுது. அது மட்டும் இல்லாமல் கடகராசிக்காரர்களின் வாழ்வை வளமாக்குவதாகவும் மகிழ்ச்சி தரக்கூடியதா விதமாகவும் மாற்றி கொடுக்கும்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இந்த கடக ராசியில் பிறந்தவங்க வாழ்க்கையில் உயர்ந்த லட்சியங்களை கொண்டவங்களாக தான் இருப்பாங்க. சுறுசுறுப்பாக செயல்பட்டு எதையும் திறமையாக செய்து முடிக்கும் ஆற்றல் கொண்டவங்களாக இருப்பாங்க. எல்லோரிடத்துலையுமே சகஜமாக பழகி எதையும் எளிதில் கிரகித்து கொள்ளக்கூடிய தன்மை இவங்களுக்கு அதிகமாக இருக்கும். எந்த ஒரு காரியத்திலும் தீர ஆலோசித்து செயல்படும் இவங்க துணிந்த பின் துயரம் இல்லை என்ற சொல்லுக்கேற்ப நண்டு பொடி போட்டு செய்து முடிப்பாங்க. இரக்க குணமும் எளிதில் உணர்ச்சி வசப்படக்கூடியவராகவும் இருந்தாலும் எதையும் முன்கூட்டியே அறிந்து செயல்படக்கூடிய நபர்களாக தான் இவங்க மோஸ்ட்லி காணப்படுவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. ஜலராசி அப்படிங்கிறதுனால கற்பனை திறன் அதிகமாக அவங்க கிட்ட இருக்கும், நல்ல ஞாபக சக்தியும் இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க.
மேலும் கடகராசியில் பிறந்தவங்க மிகவும் புத்திசாலிங்க, தைரியசாலிங்க, அறிவாளிங்க, புத்தி கூர்மை உடையவங்க. கலைகளில் ஆர்வம் அதிகமாக இவங்களுக்கு இருக்கும். நீர் இருக்கும் பகுதிகளில் வாழணும் அப்படின்னு ரொம்ப ஆசைப்படுவாங்க அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் நதிக்கரையோரம், கடல் கரையோரமாக நண்பர்கள் அதிகமாக இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் வாழ்க்கையில் அதிர்ஷ்டமும் துரதிர்ஷ்டமும் கலந்துருக்கும். குடும்ப பாசம் உடையவங்களாக இருப்பாங்க. குழந்தைங்க கிட்ட அதிகமாக அன்பு உடையவர்களாக காணப்படுவாங்க. இரவு பகல் பார்க்காம வேலைகளை செய்வாங்க. சந்திரனை போல சிறிது காலம் மங்கி மறைவதும் சிறிது காலம் பேரும் புகழோடு பெற்று வாழ்வதும் இவர்களுடைய இயற்கையாக சொல்லப்படுது. வெற்றியும் சுபிக்ஷமும் பெற்றிருப்பாங்க. நல்லவர்களாக எப்பொழுதும் இருப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் உயர்ந்த லட்சியங்களை கொண்ட இவங்க எல்லோரிடமும் சகஜமாக பழகுவாங்க. தோளில் கை போட்டு தோள் அமையை காட்டும் இயல்பு இவங்களை போல யாருக்குமே இருக்காது. அவசரக்காரர்களைப் போல் தோற்றம் அளித்தாலுமே காரியத்தில் கண்ணும் கருத்துமாக இருப்பாங்க. எதிர்ப்புகளை கண்டு அஞ்சாதவங்க. அதாவது நகைச்சுவையோடு பேசும் ஆற்றல் இவங்க கிட்ட அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இப்படிப்பட்ட அன்பு நேயர்களுக்கு இந்த காலகட்டம் என்னென்ன விதமான சிறப்பான மாற்றத்தை தரப்போகுது, என்னென்ன விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணணும் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத பற்றி தான் நான் இந்த பதிவில் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இந்த பதிவில் சொல்லக்கூடிய எல்லா தகவலும் கண்டிப்பாக உங்களுக்கு பயன் தரக்கூடிய தகவலாக தான் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மேலும் இந்த பதிவை கடகராசிக்காரங்க பார்க்குறீங்க அப்படின்னா நான் சொன்ன விஷயம்லாம் உங்களுக்கு மேட்சாக இருந்துச்சுன்னா நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் கரெக்டுன்னு சொல்லி மறக்காமல் பதிவிடுங்க. ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். கடகராசிக்காரங்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா சிறப்பான பலன்களை கிடைக்க செய்யக்கூடிய காலமாக அமைஞ்சிருக்கு. சில இடத்துல வேலை போராட்டமாக இருக்கும், சில இடத்துல உழைப்பு அதிகமாக இருக்கும். உத்தியோக ரீதியாக பார்த்தோன்னா சம்பள உயர்வு வரக்கூடும். ஆனாலுமே எதிர்பார்த்த ஒரு காரியம் நடந்து மன மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் பெருகி வங்கி இருப்பு உயரக்கூடும். புதிய முயற்சிகளில் நம்பி ஈடுபடுவீங்க. குடும்பத்தில் இருந்து வந்த மனக்குழப்பங்கள் நீங்கி சந்தோஷம் கிடைக்கப்பெற்று ரொம்ப மகிழ்ச்சியாக இருப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய குழந்தைகளாலும் மகிழ்ச்சி அதிகரிக்கும். உத்தியோக ரீதியாக பார்த்தோன்னா அலுவலகத்தில் உங்களின் வேலைத்திறன் அதிகரிக்கும். பதவி உயர்வு, ஊதிய உயர்வுக்கு மேலதிகாரி சிபாரிசு கொடுப்பாங்க. வியாபாரத்தில் விற்பனை கூடி லாபம் அதிகரிக்கும். புதிய முயற்சிகள், திட்டங்கள் போடுவதற்கு சரியான காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. மேலும் குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்க போகுது. பிள்ளைகளால் பெருமைகள் கிடைக்க போகுது. பெரியவர்களின் ஆதரவு கிடைக்கும். குடும்பத்திற்காக பண வரவு அதிகரிக்க அக்கறை காட்ட வேண்டுங்க.
கலைத்துறையில் இருப்பவங்களுக்கு புதிய வாய்ப்புகள் கிடைத்து முன்னேற்றம் பெறுவீங்க. மேலும் புதிய முதலீடுகளில் நம்பி இறங்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் சந்திரனின் இடப்பெயர்ச்சி காரணமாக உங்களுக்கு என்ன மாதிரியான நிகழ்வு நடக்கும்னு பார்த்தீங்கன்னா உயர்வு தாழ்வு கலந்த பலன்களே கிடைக்கும். சுக்கிர பகவான் நான்காவது இடத்துல இருப்பதால் குடும்பத்தில் மங்கள நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை செய்வீங்க. மேலும் என்னென்ன மாதிரியான விஷயத்தில் நீங்கள் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா வியாபார விஷயத்தில் புதிய நபர்களின் விஷயத்தில் கவனமாக இருக்கணும். புதிய முதலீடுகளை கவனமாக செய்ய வேண்டும். மேலும் இந்த கடக ராசிக்காரங்க தங்களுடைய தொழில், உத்தியோகம், வியாபாரம், குடும்பம் ஆகியவற்றின் வளர்ச்சிக்காக பாடுபட வேண்டும். பண விஷயத்தில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். மேலும் பெரியவர்களின் ஆதரவு அதிகமாக கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் இரண்டு நான்கு, அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் இரண்டு ஐந்து, சந்திராஷ்டம தினங்கள் முப்பதாம் தேதி இரவு முதல் முப்பத்தி ஒன்று ஒன்று பிற்பகல் வரை. வழிபட வேண்டிய தெய்வம் மகாலட்சுமி தாயார் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் உங்களுக்கு இந்த காலகட்டம் அதிர்ஷ்டம் தரக்கூடிய காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் எதிர்பாராத பண வரவுக்கும் பொருள் சேர்க்கைக்கும் வாய்ப்பு அமைஞ்சிருக்கு. இன்னும் சிலருக்கு வெளியூர் பயணங்களும் அதனால் ஆதாயமும் கிடைக்கும். திருமண வயதில் இருக்கக்கூடிய மகன் அல்லது மகளின் திருமண தொடர்பான முயற்சியில் சாதகமான பலனை பார்ப்பீங்க. வாழ்க்கை துணை வழியில் உறவினர்களிடம் எதிர்பார்த்த காரியங்கள் அனுகூலமாக முடியும். பிள்ளைகளால் உறவினர்களிடம் மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். மேலும் அலுவலகத்தில் பணி சுமை அதிகரிக்கும். இருக்கும் வேலையில் இருந்து வேறு வேலைக்கு இப்பொழுது முயற்சி செய்ய வேண்டாம். மேலும் அலுவலகத்தில் சக பணியாட்களை அனுசரித்து போவது நன்மையை கொடுக்குங்க. அது மட்டும் இல்லாமல் அதிகாரிகள் அனுசரணையாக நடப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுது. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் வியாபாரத்தை விரிவுபடுத்தவும் வாடகை இடத்துல இருந்து சொந்த இடத்திற்கு கடையை மாற்றவும் வாய்ப்பு உங்களுக்கு அதிகப்படியாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்கள் அக்கம் பக்கத்தில் உள்ளவர்களிடம் பக்குவமாக நடந்து கொள்வது நல்லது. உங்கள் முயற்சிக்கு பெற்றோரின் ஆதரவும் உதவியும் அதிகமாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. ஏன்னா நண்பர்களே, இந்த பதிவுகளில் வந்து நம்ம கடகராசி அன்பு நேயர்கள் அனைவருக்கும் நவம்பர் மாதம் பன்னிரெண்டாம் தேதிக்கு பிறகு கிரகங்களுடைய மாற்றங்கள் அப்படிங்கிறது மாறுது. இதனால் நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் என்னென்ன விதமான மாற்றத்தை பார்க்க போகிறீங்க, என்னென்ன விஷயத்தில் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும், என்னென்ன விஷயங்கள்லாம் கண்டிப்பாக பண்ணணும் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத பற்றியும் தெளிவாகவும் விரிவாகவும் நான் இந்த பதிவின் மூலியமாக உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருப்பேன். இந்த பதிவில் சொல்லியிருக்கக்கூடிய எல்லா தகவலுமே நிச்சயமாக இந்த கடகராசிக்காரங்களுக்கு ரொம்பவே பயன் தரக்கூடிய விஷயமாக தான் அமைஞ்சிருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இது போன்ற ஆன்மீகம் சார்ந்த வீடியோக்களெல்லாம் முழுசாக பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோஸுமே நோட்டிஃபிகேஷனாக உங்ககிட்ட உடனுக்குடனே வந்து சேரும். நன்றி.